அப்படியா?
பாருங்க, நான் அதெல்லாம் தண்ணி நின்று வத்துறேன். தண்ணி பாருங்க, இங்க இருக்கு.
தண்ணி உள்ளுக்கு வருமா?
ஓ, பேக்கத்தான் போடுறோம் நாங்க வாசலுக்கு. இந்த செத்த இந்த தகரத்தால வரும் வளர்ச்சி தண்ணி உள்ள.
ஆ,
புல்லு கூட கொத்து இல்லாம இருக்கும். இப்படி தண்ணி காட்டுக்கு இங்க இருக்க ஜிஎஸ்ஆ ஆர்டிஎஸ்ஆ இவங்களுக்கு ஒரு உதவி என்ன செய்வோம்? ஒன்றும் இல்லை. இந்த அரசாங்கத்தில் இந்த அதே மாதிரி தான் இருக்காங்க.
அப்ப உங்களுக்கு வேற ஏன் பெருசா அந்த அரசாங்கத்தால வீட்டு திட்ட வீடு கட்டி கொடுக்குறவங்க தானே, அதையும் ஒண்ணும் கட்டி தரல. நீங்க கேட்டிருக்கீங்களா?
அவங்க கேட்டும் தாரல்லண்ணா.
கேட்டும் தர இல்ல. இவங்க படிக்கணும் முன்னுக்கு வரணும்ன்றது விருப்பமா?
வரணுமென்றா இந்த விருப்பம்.
அதான்.
இந்த இவர் இந்த அது இந்த கட்டித்தார் இவர் இப்போ சொல்லியிருக்கேன், நான் படுற கஷ்டம் அதை விட கஷ்டப்படுவான் நீ.
ஆஹ்
நான் பறக்காத எப்படி தோல் உரியுது அதே மாதிரி நீ அவதிப்படுவா. படிச்சேன்டா இப்படி இப்போ இந்த அண்ணன் சொன்ன மாதிரி நமக்கு பெரிய வேலை இல்லாட்டியும் அன்றைக்கு நேரம் சாப்பிட்ற வேலையாவது நம்ம வெளியே திரிக்கலாம்.
ஓ,
அவன் ஒன்னான்றான், இனி அவன் படிக்கிறவன் இல்லை, படிக்கணும்.
பார்த்த தொழில் தான்.
நான்
கலெக்டர் ஆகணும், லோயர் ஆகணும், இல்லாட்டி ஒரு டீச்சர் ஆகணும், இல்லாட்டி ஏதாவது ஒரு ஆபீஸ்ல வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னு ஆசை இல்லை. எல்லா தொழிலும் சூப்பர் தான். என்னண்டா ஒரு ஒழுங்கான வீடு இல்லை.
வீடு இல்லை.
அப்ப நீங்க எல்லாம் என்னத்துக்கு அதிகாரத்துல இருக்கிறீங்க? இவங்களுக்கு ஒரு ஒழுங்கான வீடை கட்டி கட்டி கொடுக்க முடியல, அதை எடுத்து கொடுக்க முடியல அப்படின்னா ஒரு தண்ணி வசதி இல்லை.
ம் ம்
அப்பெல்லாம் நீங்க என்னத்துக்கு இருக்கிறீங்க? உண்மைதான்,
இந்த ஒருவனுக்கு பின்னால் ஒரு கடிதத்தை கொண்டு போயிட்டு அவன் தான் கொடுக்கணும் இது எழுதித்தான்னு சொல்லி நம்ம படிக்காட்டி நாங்கள் போலியில் நின்ற ஒரு கடிதம் இருந்தானே அதே மாதிரி தான் வரும் இந்த நிலைமை.
கட்டாயம். ம் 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 உண்மைதான், உண்மை.
மறிக்கிற நம்மட வீட்டை வருவானுங்க, புருஷ கூட்டிட்டு படிக்கிறேன்ட்டு மட்டும் ஜிஎஸ்சி மாதிரி கூட்டிட்டு ஆர்டிஎஸ்சி மாதிரி இது படிக்கிறோம், படித்து அவன் சாப்பிட்றான்.
வருவாங்க. ஆ ஆ
இது நம்ம அப்படியான தொழில்கள் செய்யாத நம்மகிட்ட வருவாங்க.
ஏன் அப்படி?
அது பேர் தான் இவன் படிக்கான் என்றான் கூட்டிட்டு வரான். அதுக்கு மட்டும் ஜிஎஸ்சி வருவான். அப்படி தண்ணி இது பார்க்க வரமாட்டான்.
ஆ
பெருசா கதைக்க மாட்டேன் ஆக்களோட எல்லாம்.
பெருசா கதைக்க மாட்டீங்களா? அப்ப கொஞ்சமா கதைங்க. ஆ இவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையா இருந்தாலும் இதை பார்க்கும்போது உண்மையான முஸ்பாத்தியா காய்ச்சாலும் எனக்கே பயங்கர கஷ்டமா இருக்குடாப்பா. இது என்னடாப்பா இது, போற வீடெல்லாம் இப்படி தண்ணி தண்ணியா இருந்தா? வீட்டாக்கள் அக்கா இந்த மாதிரி என்ன கதை? நாங்க இப்போ ஒரு அரசாங்கத்தால வந்து கிளீன் ஸ்ரீலங்கா அப்படின்ற ஒரு விஷயம் வேலை திட்டம் செய்யறோம் தெரியுமா? நியூஸ் எல்லாம் பாக்குறீங்களா?
சரியா? இல்லை
பாக்குற இல்லையா? பாக்குற இல்லையா?
இல்லை.
இப்ப புதிய அரசாங்கத்துல கிளீன் ஸ்ரீலங்காண்டு அதுல ஊர் மக்கள் வந்து உங்க மேல வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஒண்ணு கொடுத்துருக்காங்க.
ஓ ஆ
நீங்க வந்து அந்த கொஞ்சம் தவறான விஷயங்கள்லாம் வந்து வீட்டுல வந்து செய்யறதுனால வந்து ஊர்களுக்கு கெட்ட பெயரா இருக்காமண்டு. அப்பதான் நாங்க ஒருக்கா சோதனை செய்யறதுக்காக வந்திருக்கிறோம்.
சரி சரி.
சரியா? ஏன் என்ன பிரச்சனைகள்? நீங்க ஊர்ல என்ன பிரச்சனை பண்றீங்க?
ஒன்றுமில்லை.
ஒன்றும் இல்லையா?
இல்லை.
ஊர்ல எல்லார்ட்டையும் விசாரிச்சு போட்டுதான் இப்ப அந்த அண்ணாவை கூட்டிட்டு வந்தாங்க. ஆ
பிரச்சனை இல்லை.
ஒரு வெத்தலை போடுறீங்க தானே?
ஓ
வெத்தலை போடுறது நாட்டுக்கும் கேடு, வீட்டுக்கும் கேடு. ஆ ஆ
நித்திர இந்த
சொர்க்கம் மாதிரிக்கு ஒரு வீடு உண்டு, அதான் பார்க்க வந்திருக்கேன்.
அரட்டுடாப்பா.
என்ன மாதிரி என்ன நடக்குது? அப்படியா? சகோதரத்துல பேர் என்ன
என்ன தம்பி மாதிரியா
உங்களோட?
ரெண்டையா மனுஷன் இந்த இருக்க மேலே இது பொடியன், இன்னொரு பொடியன் வேலை போய்த்தான்.
ஓ ம் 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 இந்த வாழ்க்கையை பத்தி என்ன நினைக்கீங்க?
என்ன வாழ்க்கைன்றது இந்த கஷ்ட நிலையெல்லாம் இருக்கணும், முன்னேறணும், வாழ்க்கையில் நம்ம முன்னுக்கு வரணும் என்று அந்த ஒரு திட்டம் தான்.
ம் ம் சரி. ம் ம்
தொழிலுக்கு போனால் தொழில் தான் தொழில். ஏதோ இந்த பிள்ளைகளும் தலைப்பட்டால் ஏதோ இருக்கிறத விட கொஞ்சம் முன்னுக்கு வரலாம்.
அப்படி பிரச்சனை.
ம் இல்லாட்டி உழைக்கிறது ஒரு ஆள் தானே, நாலு பேர்ட்ட சாப்பாடு
வேற ஏதாவது தவறான வழியில முன்னு கொண்டு வரையலாம்?
அவ்வளோ என்னத்தில் வரணும்?
ஏதாவது ஒன்று செய்வோமா?
என்ன களவெடுக்கிறத சரி அப்போ வேணாம்.
ஓ, அப்படி ஏதாவது பிளான் ஒன்று பண்ணுவோமே, இல்லாட்டி முன்னுக்கு வரையலாம். ஆ ஆ
அந்த தொழிலும் வேணாம், அந்த வேலையும் வேணாம். நான் அந்த
மாட்டுப்படாம செய்வோம், மாட்டுப்படாம பண்ணுவோம். என்னட்ட நல்ல பிளானுகள் இருக்குது.
மாட்டுப்படாமையும் வேணாம், மாட்டு மாட்டுப்படாமையும் வேணாம், மாட்டுப்பட்டாலும் வேணாம். எனக்கு
எங்க போறீங்க? ஆ இருங்க இருங்க, குடிங்க குடிங்க.
தண்ணி குடிக்க
அம்மா அப்பா
நான் பார்த்தா இது என்னடா இது சத்தம் கேட்குது.
சரி, எங்க அண்ணா அண்ணா கிளம்பிட்டு அண்ணா பார்த்து இது சரி வராது, இது கொஞ்சம் கசமுசா டீம் போல இருக்கு.
இது என்ன என்ன
இதுதான் கூட வீடு என்ன?
ஓ
இப்ப என்ன சமையல் மதியம்?
புட்டு மீன் சொதி.
புட்டு, புட்டும் மீன் சொதியும்.
ஓ
புட்டும் மீன் சொதியும் சாப்பிட்டா சரியேடாப்பா. மூன்று நேரமும் சாப்பிட தேவையில்லை, பசியே வராது. என்ன?
ஓ ம் ஓ ஒரு நேரம்.
ஆ ரெண்டு பிள்ளைகள் என்ன?
ஓ ரெண்டும் படிய.
ரெண்டும் பொடியனா?
ஓ ம்
சிங்க குட்டிகள். எங்க பாப்போம். தம்பியோட பேர் என்ன?
அது
இப்படி வாவன். அம்மா என்ன சொல்றாங்க?
நான் சொல்கிறேன்.
ஆ எத்தனாம் ஆண்டு படிக்க?
எட்டு.
எட்டாம் ஆண்டா? பார்த்தா பன்னெண்டாம் ஆண்டு மாதிரி இருக்கா? ஆ
பதினொன்று.
பதினொண்டா படிக்குதாள்? அப்ப எட்டுன்றா? அடிச்சு விடுறான்டாப்பா, வாயை திறந்தோனையே போய். ஏன் பதினொண்டா படிக்கா?
ம்
படிப்பெல்லாம் எப்படி போகுது?
போகிறல.
ஆ
அப்பாவுக்கு கஷ்டத்தால் நான் போகிறல. நின்றுட்டேன்.
படிக்க ஸ்கூல் போற இல்லையா?
இல்லை.
போற இல்லையாம்மா?
ம்.
ஏனம்மா?
பத்தாம் ஆண்டுல நின்றுட்டாரு.
அதான் பாத்தீங்களா எவ்வளவு நேரம் சந்தோஷமா கழிச்சு கொண்டு வந்தேன். ஒரு பாத்தீங்களா ஒரு தவறான வேலையை ஒன்றை செஞ்சிட்டீங்க.
ஓ
என்ன பிரச்சனை அவருக்கு?
என்ன கஷ்டப்பட்டாலும் வந்து படிப்புக்கு அனுப்பணும்.
ம்
படிப்பு அனுப்புறான், அனுப்பாம இல்ல, அவரையும்
ஆ ஆ
கஷ்டம்தான் என்ன
இதுல பள்ளிக்கூடத்திலேயே வச்சு ரத்தமா சத்தி எடுத்து, அப்ப ரத்தமா சத்தி எடுக்க
ம் இப்படி இருங்க. ஆ கொஞ்சம் இருங்க, இருந்தாதான் கேட்கும். இப்படி வந்து வாங்க, இப்படி வாங்க, பக்கமா வாங்க, இன்னும் கொஞ்சம் பக்கமா வாங்களேன்.
சத்தமா சத்தி எடுத்தவர்.
இப்படி
சத்தி எடுக்கையும்
என்ன என்ன நடந்து என்ன நடந்து?
சத்தமா சத்தி எடுத்தவர் ஸ்கூல்லேயே வச்சு.
ம்
சத்தி எடுக்க அங்கேருந்து வேலம் வந்து அப்போ ஆட்டோ கொண்டு போய் ஏற்றி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனேன்.
ஆ
கொண்டு போனால் மட்டக்களப்பு கொண்டு போயாச்சு.
ம் ம் ம்
கொண்டு போய்த்து அப்போ கிளினிக்கு போட்டு தந்தாங்க.
ம் ம்
ஒரு மாசத்துல ஒருக்கா கிளினிக்கு போகணும்.
ஓகே.
அப்போ அப்படி கிளினிக்கு போய்த்து பொடியனை கொண்டு வந்து வச்சு தின்னுண்டு போட்டு கிளினிக்கு போயிட்டு வந்து அடுத்த ரெண்டு பொடியன் பள்ளிக்கு போக இவர் சொன்னார் வரணும் வரணும் என்று சொல்லி ஒன்பது மணிக்கு பொடியன் அனுப்பி இருந்தார்.
வர வேணாம்ன்ட்டு. ம்
திருப்பி பிறகு திருப்பி நான் அவர்கிட்ட போய் காய்க்கிறானே ஒரு கார்ட்ட சொல்லி திருப்பி அவர் திருப்பி திருப்பி தான் செய்கிறான்னு சொன்னால் திருப்பி காய்க்கலாது.
சரி. ம் ம் இப்ப நம்மட புள்ளோட எதிர்காலம் நல்லா இருக்கணும்னா நாங்க கொஞ்சம் அனுசரிச்சு தானே போகணும்.
இல்லை, நான் எத்தனை காப்பை போய் சொல்லிட்டுறேன்.
ஆ
சொல்லி பார்த்தா பிறகு அது நிறைய தடவையில் இவர் சொல்லி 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 கூட எனக்கு அடிச்சிருக்காரு.
ம்
அடிக்கப்படியும் வந்து சொல்லுவேன். நான் திருப்பி போய் கேட்குறேன்.
ஆ
கேட்டால் அப்படி இல்லை இப்படி இல்லைன்னுவாரு. நான் சரின்னு தான் பாரு.
ம் ம்
அப்போ சொன்னேன் பிரச்சனை இல்லை, நான் வந்து கயச்சி கயச்சி நீ விடணும்னு சொல்லி சொல்லி பார்த்தேன்.
சரி, வேற ஸ்கூல்லயாவது சேர்த்திருக்கலாம் தானே?
வேற இதில் இங்கே அப்படி சேர்க்குறது பதிவு பதிவு அங்கே தரமாட்டாங்க.
தரமாட்டான்.
ஸ்கூல்ல தர மாட்டாங்களா?
ம் தரமாட்டாங்க.
ம் வேற
இப்ப இப்ப படிச்சா எத்தனாம் ஆண்டு அவர் படிக்கணும்?
இங்கே
இப்போ இந்த வருஷத்தோட பதினோராம் ஆண்டு.
பதினோராம் ஆண்டு படிக்கணும்.
இந்த வருஷத்தோட பதினோராம் ஆண்டு.
ஓ
எத்தனாம் ஆண்டோட படிப்பை விட்டவர்?
பத்துல.
பத்தாம் ஆண்டில் விட்டு பத்தாம் ஆண்டு.
பத்தாம் ஆண்டோட விட்டவர். பத்தாம் ஆண்டு மட்டும் படிச்சவரா?
ம்
ஓ
இப்ப எத்தனை நாளா ஸ்கூல் போகல?
அது இந்த
அது இப்போ ரெண்டு மூணு மாதத்துக்கு மேலே.
ரெண்டு மூணு மாதமா தான் போகல.
ஓ
அப்ப இதுக்கான காரணம் என்னடா வந்து அவர் வந்து ஸ்கூலை விட்டு அனுப்பி விட்டுட்டே நீங்க திரும்பி போய் கேட்டிருக்கீங்க, திரும்பி போய் கேட்டிருக்கிறீங்க வந்து அவர் சரியா உங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணாதனாலதான் அதை நிறுத்தி இருக்கீங்க. உண்மையா அவர் படிப்பு நல்லா படிக்கணும், எதிர்காலம் நல்லா இருக்கணும்டா வந்து
படிக்கணுமென்றது நான் இந்த அண்டை கன்னட ஆற்றுல போயோ இல்லை கூலி வேலைக்கோ போயோ நான் ரெண்டு பிள்ளைகளும் படிக்கணும்னு சொல்லி நிறைய கஷ்டப்பட்டேன்.
ம் ம்
பிள்ளைகள் கொஞ்சம் போசாக்கு இல்லாத ஆட்கள் தான்.
ஓகே.
இவர் ஏழு மாதத்துக்கு குழந்தை சரியா, அதெல்லாம் இவருக்கு அடிக்கடி வருத்தங்கள் வரும்.
ஆ ஆ ஆ ஆ
அவரும் அதே மாதிரி
ரெண்டு மாதிரியே
ஓகே.
இப்போ ரெண்டு பேரும் நான் மண்டலப்பூவில் இவரை மூன்று மாதம் தான் இவர் எங்கே வச்சு நிறுத்தேன்.
தான்.
ஆ ஆ
நான் இருந்து அந்த சின்ன குழந்தையிலே டிக்கெட் வெட்டி அனுப்பு.
ஆ ஆ
அவரையும் அப்படித்தான் ரெண்டு பேரையும்.
ம் ம்
அப்போ நான் இவ்வளவுக்கும் மூணு மாதத்துக்கும் ஹாஸ்பிட்டலில் வச்சு நான் போய் பார்க்குறேன்டா அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன். நிற்கணும்னு சொல்லி அவ்வளோ கஷ்டப்பட்டேன். இப்போ ஃபஸ்ட் கஷ்டப்பட்ட அளவுக்கு போனால் இந்த பத்தாம் ஆண்டு அவ்வளோக்கும் போயிட்டு வந்தவர் இன்னும் ரெண்டு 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 வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு போனால் சரி, அந்த படிப்பு இந்த முன்னுக்கு வருதா பின்னுக்கு வருதா கொஞ்சம் முன்னுக்கு வான்னு சொல்லி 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 தான் அனுப்புனதும் முடிஞ்சது.
ம் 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 தெரியும். ம் ம்
அவ்வளவும் செய்து பார்த்த பள்ளிக்கூடத்தாலே நமக்கு இப்படி அப்புறம் என்னத்துக்கு நம்ம இந்த பிள்ளைய அனுப்ப.
நான் ஒரு முயற்சி எடுக்கவா? நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா நான் முயற்சி எடுக்க
சரி நான் முயற்சி சரி ஃபுல்லாக இனி அவர் விருப்பம் எப்படி இருக்கும் படிப்புன்ற முக்கியம்.
விருப்பம். ஏன்னா படிப்புன்றது முக்கியம். ஏன்னா நாளைக்கு இப்ப நீங்க கஷ்டப்பட்டது ஓகே, என்ன நிறைய பிரச்சனைகள் இருந்தது ஓகே, அது படிப்புக்கு வேலை கிடைக்குதோ கிடைக்க இல்லையோ கட்டாயம் படிக்கணும்.
பிரச்சனைகள் இருந்தது, படித்தா தான் கை கொடுக்குது, கிடைக்கலையே படிக்கணும்.
அப்ப அவர் படிக்கிற ஆர்வம் இருக்கோ இல்லையோ அது கட்டாயம் முக்கியம்.
ம்
அப்ப ஒரு சாதாரணமா ஒரு பதினோராம் ஆண்டோ பன்னெண்டாம் ஆண்டோ படிச்சா கூட ஒரு சாதாரணமா ஒரு ஆபீஸ்ல கூட வேலை எடுக்கலாம்.
ம்
புரியுதா? அப்ப அது உங்களுக்கு பெருமையா இல்லையா?
சந்தோஷம் தானே அது.
ம்
அப்ப நம்ம அப்படி ஒரு முயற்சி எடுப்போமா?
என்ன
விருப்பப்பட்டா நான் முயற்சி எடுக்கிறேன், பிரின்சிபலோட நான் போய் கதைக்கிறேன்.
ஆ
இப்படி கொஞ்சம் பக்கமா வாங்களேன் கேட்போம். உனக்கு முதலாவது படிக்கிறது இப்படி பக்கமா வாங்க.
அந்த பக்கத்தில் இருக்கு.
உனக்கு படிக்கிறதுக்கு முதலாவது விருப்பம் இருக்கா இல்லையா?
இல்லை,
ஏன்
இனி எனக்கு விருப்பம் இல்லை.
ஏன் என்ன காரணம்? அம்மா இப்படி நல்லா வாங்களே கேட்போம் நாம. ஏன் விருப்பம் இல்லை?
எனக்கு விருப்பமே இல்லை போகிறதுக்கு.
அதான் ஏன் ஏண்டாப்பா?
எனக்கு ஏழாம் பள்ளியிலேயே படிக்க.
ஆ.
கடல் தொழிலுக்கு போ, ஆத்துக்கு போ, எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து உனக்கு விருப்பம்டா போ வனே. படிச்சு நீ ஒரு நல்ல ஒரு படிச்சாதானே அம்மாவுக்கு விருப்பம், அம்மாவுக்கு பெருமை, அம்மா சந்தோஷப்படுவாங்க. அதுக்கு தானே அப்பா இவ்வளவு தூரத்துக்கு கஷ்டப்படுறே.
அவருக்கு உழைக்கணும்னு தானே ஆசையா, பள்ளி படிப்புக்கு ஆசை இல்லையா?
அப்பா உழைக்கிறீர் தானடாப்பா, எப்படி கஷ்டப்பட்டாலும் வந்து உழைக்கிறீர் தானே, அதுதானே அவருக்கு விருப்பம். ஆ
ஆ அதான் ஆதிபத்திய திரட்டி விட்டார்.
அதிபர் துரத்துனால போகல,
ஓ அடிச்சு போட்டு திரட்டி விட்டார்.
அடிச்சு அடிச்சு போட்டோன்னா திரத்து விட்டுருந்தாரு.
அடிச்சு போட்டேரா?
அதுல ஓ அடிச்சுதான்.
ஓ
சரிடாப்பா, ஒரு ரெண்டு மூணு அடியை வாங்கினாதானே வாழ்க்கையில நாங்களும் ஒரு நல்ல நிலைமைக்கு வரலாம், நல்ல பிள்ளையா வரலாம்.
ம். அதுல இருந்தா அதுல இருந்தான்னா
அடி வாங்காம இன்றைக்கு நாங்க அடி வாங்குறதுக்கு விருப்பப்படலண்டா நாளைக்கு போலீஸ்காரன் நமக்கு அடிக்கிற நிலைமை வருமா வராதா
எந்த இந்த இவ்வளவு புள்ளியாளுக்குள்ள மானத்தை உரைச்சபடியா அம்மா நான் போக மாட்டேன்
அப்படின்னு சொல்றேரா? என்னதடா இதுல மானம் இருக்குது? எங்களுக்கெல்லாம் வந்து நான் படிக்கிற டைம்ல எல்லாம் சும்மா அட்டி பேர் அட்டி இந்த பின்னுக்கு பின்னுக்கு அப்படியே வீங்குண்டாப்பா.
ஓ
என்ன அட்டி, பிரம்பு என்னையே வெட்டி கொண்டு வர சொல்லி போட்டு அந்த பிரம்பால் அடிச்சேர்னா சித்திரவேல் சேருண்ட ஒருத்தர் இருந்து அட்டியுண்டா சும்மா தூள் பறக்கும்.
ம். ஆ. அதுல இருந்தானே நான் நான்றாரு இப்ப அவரு படிக்கிறது.
ஆஹ் இன்றைக்கு அது எதையோ நாங்க கொஞ்சம் படிச்சனால தானடா இப்ப ஏதோ ஒரு விஷயத்த செய்யறோம். இல்லண்டா ஒன்றும் பண்ணல. அது என்ன ஏதோ படிக்க தெரிஞ்சதுனாலதான் வந்து ஒரு எழுதவோ வாசிக்கவோ இல்லாட்டி ஏதோ ஒரு கதைக்கவோ இல்லாட்டி ஏதோ ஒரு முயற்சியோ அந்த யூடியூப் சேனலோ ஏதோ ஒரு ஆபீஸ்ல வேலை செஞ்சிருக்கிறேன், மேனேஜரா வேலை செஞ்சிருக்கேன், இப்படி எதையோ ஒன்றை செஞ்சது என்னத்தினாலே? ஒரு படிப்புனால. அப்ப இன்னும் நாங்க படிச்சிருந்தா இன்னும் முன்னுக்கு போயிருப்போம். உனக்கு இன்னும் ஒன்றும் காலம் போகல, கட்டாயம் படிக்கலாம் நீ. இல்லடா இப்ப ஒரு வருஷம் ஒன்றும் குறைஞ்சு போக போறது இல்ல. வேணுமெண்டா நான் பிரின்சிபலோட போய் கதைக்கிறேன். நான் கதைச்சி நான் அவர்கிட்ட உனக்கு என்ன செய்யணுமோ சகல விஷயத்தையும் பிரச்சனையை சோல்வ் பண்ணி சேர்த்து விடுறேன்.
இல்லை.
அவன் ஒன்னான்றான், அவன் படிக்கிறவன் இல்லை. அவர் ஆத்த தொழில்தானே விரும்புகிறாரு, படிக்கணும் ஆசை.
நான் பார்த்த தொழில் தான்,
ஓ
ஓ
கலெக்டர் ஆகணும், லோயர் ஆகணும், இல்லாட்டி ஒரு டீச்சர் ஆகணும், இல்லாட்டி ஏதாவது ஒரு ஆபீஸ்ல வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னு ஆசை இல்லை.
இல்லை.
எல்லா தொழிலும் சூப்பர் தான். கடல் தொழிலோ ஆத்து தொழிலோ எல்லாமே சூப்பர் தான்.
ஓ
எந்த தொழிலும் கேவலமான தொழில் இல்லை. அதனால கொஞ்சம் படிச்சா நல்லா தானடாப்பா.
ம்.
படிச்சனீண்டா ஒரு உதாரணத்துக்கு வந்து ஆத்து தொழிலுக்கு போகும்போது வந்து அப்பாவுக்கு வந்து ஒரு கடல் தொழிலுக்கு நீ கூட்டிட்டு போகலாம், ஒரு கொம்பஸ் வாங்கலாம். சின்ன போட்ல போடுறதுக்கு பதிலா வந்து ஒரு நாலு பேரை வந்து போட் எடுத்து கொடுத்து வந்து தொழில் செய்யறா ஒரு கணக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆமாவா இல்லையா? ஒரு முதலாளியா நீ இருக்கலாம்,
ஓ அதெல்லாம் சொல்லி பா
இல்லாட்டி தொழிலாளியா தான் நீ கடைசி மட்டும் வேலை செய்யணும்.
அதெல்லாம் சொல்லி பார்த்தா அவருக்கு விருப்பம் இல்லை.
ஆஹ்
இருக்க.
இன்னொருத்தர் என்ன செய்யறே?
அவர் படிக்க ஆறாம் ஆறாம்
எத்தனாம் ஆண்டு? ஆறாம் ஆண்டு. அவரை விடுங்க, சரியா, நிப்பாட்டிடாதீங்க.
ஆ அவரு அவரு போலீஸ் வேற எடுக்கணும்னு தான் இருக்காரா?
அவரை மட்டும்தான் எப்படின்னா அவரு பரிசு வேலை எடுக்கத்தான் போறாராம், படிக்கத்தான் போறாராம். நான் சொன்னா அண்ணா மாதிரி மொக்கனாகாம நீ படிச்சு உனக்கு உனக்கு என்ன வேணுமோ நான் என் உடம்ப ஈடு வச்சிருந்தாலும் உனக்கு வாங்கித்தார்.
ரெண்டாவது அவர் எத்தனாம் ஆண்டு படிக்க?
ஓ ஆறாம் ஆண்டு படிக்கிறது.
ஆறாம் ஆண்டு.
ஓ
அண்ணாட விருப்பம் என்ன உண்மையா? இவங்க படிக்கணும் முன்னுக்கு வரணும்ன்றத விருப்பமா?
வரணுமென்றா இந்த விருப்பம்.
அதான்.
இந்த இவர் இந்த அதை நீங்க கட்டுத்தார் இவர் இப்போ சொல்லிருக்க, நான் படுற கஷ்டம் அதை விட கஷ்டப்படுவா நீ.
ஆஹ்
நான் பதக்காத எப்படி தோல் உரியுது அதே மாதிரி நீ மதிப்படுவா. படிச்சேன்டா இப்படி இப்போ இந்த அண்ணன் சொன்ன மாதிரி நமக்கு பெரிய வேலை இல்லாட்டியும் அன்றைக்கு நேரம் சாப்பிட்ற வேலையாவது நம்ம எழுதி திரிக்கலாம்.
ஓ உண்மைதான்,
இந்த ஒருவனுக்கு பின்னால் ஒரு கடிதத்தை கொண்டு போயிட்டு அவன் தான் கொடுக்கணும் இது எழுதித்தான்னு சொல்லி நம்ம படிக்காட்டி நாங்கள் போலியில் நின்ற ஒரு கடிதம் இருந்தானே அதே மாதிரி தான் வரும் உண்ட நிலைமை என்று சொல்லி சொல்லி இப்போ தெரியா, இப்போ இருக்கு இந்த கஷ்டம் தெரியா.
கட்டாயம். ம் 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 உண்மைதான் உண்மைதான். இப்ப
எனக்கு ஒரு வாழ்க்கையை போனது பூரா ஒரு கஷ்டம்லாங்க.
இப்ப ஆத்து தொழில் செஞ்சா கூட இப்ப சும்மா சொல்றேன், கொஞ்சம் படிச்சிருந்தா ஒரு நாலு போட்டை எடுக்கலாம், இவரே வந்து ஒரு முதலாளியா இருக்கலாம், ஒரு கணக்கை பார்க்கணும்னா கூட கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா?
ம் இருக்கலாம். ம் தெரியும். அது சொல்லி பார்த்தேன், கேட்குற அளவுக்கு.
அப்ப ஒத்த காலில் ஸ்கூல் போக மாட்டேன், இதான் புடி, ஸ்கூல் போக மாட்டேன். ஏண்டாப்பா இப்படி இருக்கீங்க? என்னடா
கேலா
என்ன காரணம் அதுக்கு?
ஒரு வாரம் நான் அவர் திருத்துறாங்க வரணும்.
பிரின்சிபல் துரத்துனதுதான் காரணம். போய் அது ஒரு சாட்டு. அப்படி பார்த்தா எனக்கு சேர் அடிச்சிருக்கேர், அடிக்காத அடியா கண்ணால தண்ணி எல்லாம் வருண்டா. பப்போ என்ன அடி விழுந்துருக்கு.
இவர் வேற நல்ல அடி வாங்கியிருக்காரு, வேற அடி வாங்கியிருக்காரு, வேற நல்ல அடி வாங்கினதான்.
ஆ ஆ
ஓ வந்து சொல்கிறேன், நான் போகிற சில நேரம் போய் கேட்குறேன், கேட்டு சொல்கிறேன் சார் இப்படி அடிக்காங்க வர வர பிள்ளைகள்.
ஆ இல்ல இப்ப இப்ப இருக்கிற சட்டம் என்னண்டான்னா
ம்
படிக்கிற பிள்ளைகளுக்கு தொட்டு கூட பார்க்க முடியாது.
ம் இப்போ
ஆனா அடிச்சா அது நாங்க வந்து கேட்க தேவையில்லை. இப்ப செய்ய மாட்டாங்க. செஞ்சா ஏன் தெரியுமா?
ம்
ஒரு பிள்ளைகளை கண்டிக்கிறது அவங்களும் ஒரு அப்பா அம்மா மாதிரிதான்.
ஓ
வேணும்னு அடிக்க போறது இல்லை. அவங்களாம் ஒரு சின்ன தவறு பண்ணுனா திருந்தோணும்ன்றதுக்காக தானே செய்யறாங்க.
ரெண்டு மூணு அடியே போடுவாங்க.
ஆஹ் இப்ப எங்களுக்கெல்லாம் எத்தனையோ தடவை அடிச்சிருக்காங்க.
அது அது அப்படி பிரச்சனை இல்லை.
நாங்க போய் வீட்டை சொல்லிட்டா இருக்கிறோம்.
ம்
வீட்டை சொன்னா அதை விட அடி விடும், அதை விட பின்னி பிடல் எடுப்பாங்க. ஐயோ ஐயோ அப்படி. சரி, உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம் அண்ணா.
சரி. ம்
அப்ப படிப்பு
இந்த பாருங்களேன், இந்த பலவுக்கரைக்கு புல்லு கூட கொத்து இல்லாமல் இருக்கும். இப்படி தண்ணி காட்டுக்கு இங்கே இருக்க ஜிஎஸ்ஆ ஆர்டிஎஸ்ஆ இவங்களுக்கு ஒரு உதவி என்ன செய்வோம்? ஒன்றும் இல்லை, பயங்கர கஷ்டம்.
ஏன் அப்படி
அது இந்த அரசாங்கத்தில் இந்த அதே மாதிரி தான் இருக்கானுங்க. சும்மா இருக்கிற நம்மட வீட்டை வருவானுங்க, பொருசை கூட்டிட்டு படிக்கிறேன்ட்டு மட்டும் ஜிஎஸ்சி மேலே கூட்டிட்டு ஆர்டிஎஸ்சி மேலே
வருவாங்க?
ஆ
இது படிக்கிறோம், படித்து அவன் சாப்பிட்றான்.
ஆ
இது நம்ம அப்படியான தொழில்கள் செய்யாத நம்மகிட்ட வருவாங்க.
ஏன் அப்படி?
அது பேர் தான் இவன் படிக்கான் என்றான் கூட்டிட்டு வரான்.
<laughs>
அதுக்கு மட்டும் ஜிஎஸ்டி வருவான். அப்படி தண்ணி இது பார்க்க வரமாட்டான்.
நீங்க உண்மையா எந்த ஒரு தவறும் பண்ணாம உங்கள்ட்ட ஜிஎஸ் இல்ல, யார் வந்தாலும் நீங்க உடனே எங்கட நம்பர் எடுத்து வச்சிருங்க, கால் பண்ணுங்க.
நம்பரை கொஞ்சம்
சட்டத்தரணி மூலம் உங்களுக்கு அந்த என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை நாங்க எடுப்போம்.
இந்த இந்த கடலுக்கு கொண்டு வர தூண்டல் போட்டியெல்லாம் பரிசு இழுத்து தெரிஞ்சிருக்கேன்.
ஏன்
சாராயம் தேடி வந்து
நீங்க அப்படி செய்யறீங்களா?
நான் அப்படியான தொழிலே செய்யலை.
அண்ணா இவற்ற பேரை போல இன்னொரு பேர் இருக்கு ஈஸ்வரன் என்று.
ம்
அந்த அவன்
ஆ அத
அவர்
செய்கிற
குழப்பத்துல.
படிக்கிற ஓடி வாரமுழுக்கு அண்ணா ஈஸ்வரன் எங்கட வீட்டை
இங்கே அப்ப எனக்கு அப்பாட பேர் இருக்குத்தானே என்ன ஆ மகேந்திரன் ஈஸ்வரன்டா அப்படி பேர் எடுத்து வா நீ.
ஆ ஆ ஆ ம்
அவன் கணபதி ஈஸ்வரன்டா அவன்கிட்ட போவன்.
<laughs> இது போலீஸ் அட்டகாசம்.
இது இந்த வார பொலிசி.
எந்த போலீஸ்? வாகர போலீஸ்.
ஓ அவங்க வாரம் இங்கே இங்கே வந்தவொடனே வீட்டுக்கு போயிட்டுதான் நேரதான் இழுத்து எறிகிறதான் அங்கே அலைஞ்சால சாமான் இழுத்து எறிகிறான். வலை வச்சிருக்கா, வலையை கொண்டு வருது. நான் கண்டாடு தொழில் செஞ்சு சாப்பிட்றது, நான் வலை வச்சிருக்கேன்.
அது சரி.
அப்போ அங்கே போய் கடையை நிப்பாட்டு. இந்த வலை விற்கும் நான் கடையை நிப்பாட்டினேன்டா கம்பெனி தானே வருது.
இந்த வலைய விற்க பாவிக்க கூடாதம்மா?
அந்த தங்குசி வலை, அந்த வலை கொண்டு எழுது வாங்கலாம்.
ஆ ஆ ஆ
நான் சொன்ன கடையை போய் நிப்பாட்டு.
ஏன் அப்படி? ஏன் இந்த வலையில என்ன பிரச்சனை?
இந்த வலை இல்லை, இந்த வலை இல்லை, தங்குசி தங்குசி
அடுத்து
ஆ ஆ ஆ
தங்குசி வலை.
ஏ அதுல என்ன பிரச்சனை?
அது என்னென்னு சொன்னால் எல்லாம் அது அதெல்லாம் கட்டுறா உழைக்கிறதும் செய்கிறதும்.
ஆ
அதனால் அந்த நான் கதைச்சதுக்காண்டி அவனோட இதை கேசி இது
கேசி வேறது கேச கொடுக்குறது.
போலீஸா இருந்தாலும் போலீஸ் இல்லை யாராவும் இருக்கட்டும், நாங்களும் இப்படித்தான் முதல்ல எங்களுக்கு நிறைய அட்டகாசம் பண்ணிருக்காங்க தான். இப்ப உயிர் போனாலும் பரவாயில்ல, யாருக்கும் பயந்து மண்டியிட்டு வாழ தேவையில்லை.
ம்
அப்படி ஏதாவது ஏதாவது உண்மையா நீங்க நேர்மையா இருக்கிறீங்க, நீதியா இருக்கிறீங்க, உண்மையா போலீஸோ யாரும் உங்களுக்கு அட்டகாசம் பண்ணா எனக்கு கால் பண்ணுங்க.
பயப்பட தேவை.
நாங்க சும்மா அந்த கதை பேச்சுல மட்டும் இல்ல, சட்டத்திரணி மூலம் என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுப்போம். ஒரு ப்ரூஃபுக்கு ஒரு வீடியோ ஒன்று எடுத்துருங்க.
நான் ஆ நான்
ஒரு ப்ரூஃபுக்கு போன் இருந்தா வீடியோ ஒன்று எடுத்துருங்க. அதே மாதிரி மனித உரிமைகள் ஆணைக்குழு டிரெக்டர் இருக்காங்க, அவங்களும் எங்களுக்கு தெரியும். ஒரு கம்ப்ளைண்ட் ஒண்ணு போட்டா ப்ரூஃபும் இருக்குண்டா அவங்கள வேலையில இருந்து நிப்பாட்டி விட்டுருவாங்க. ஆனா ப்ரூஃப் இல்லாம ஒண்ணும் பண்ண முடியாது.
இல்லை இங்கே தான் பூர்வ தருவது.
ம்
ஏன்னு சொன்னால் இந்த ஒவ்வொரு வருஷத்தில் ரெண்டு தரம் மூணு தரம் நம்மளை விட்டான் பாரு.
ஏண்டா கஷ்டப்பட்டு கஷ்ட
பக்கத்தில் வியாபாரங்கள் செய்கிற வாரம் நம்மளோட வீட்டை நம்மளோட பொடியான் இருக்க அங்கே பிடிக்கல.
அங்க பிடிக்கிறல்ல,
பொடியான் இப்படி கேனில் இப்படி கேனில் தண்ணி எல்லாம் தர மடுவுக்கு எடுத்து வச்சு இப்படி அடி போட வச்சு அது காடியான்.
அங்க காசை வாங்கி போட்டு போறது. ஆ
நான் சொன்னேன் சார் காடியானா இந்த கிணத்து இதையும் அப்படியே எடுங்க.
ஆ ஆ ஆ
இந்த கிணத்துக்கு இருந்தால் இந்த காடி ஊறி இதை சீனி போட்டு இது அஞ்சு அந்த கிணத்தாலே ஊறிடி.
ஓகே. ஆ ஆ
இந்த கிணத்தையும் அப்படியே எடுங்க வேண்டியது. நானும் அந்த எனக்கும் அந்த இது கொஞ்சம் இதுகள் விளங்கும் எனக்கு.
ஆ புரியுது புரியுது.
நான் அந்த இயக்க பிரச்சனை இதில் வந்து எல்டிடி பிரச்சனையில் நான் ஒன்றரை வருஷம் திருவண்ணாமலை ஜெயிலில் இருந்தேன்.
ம்
நான் போலீஸில் எனக்கும் சட்டங்கள் கொஞ்சம் தெரியும்.
ஆ ஆ ம் ம் அது சரி.
அப்போ கதைச்சேன். கதைச்சி தான் அந்த தரம் அந்த மாதிரி விட்டு போட்டு போனவங்க.
ம். நீங்க அவங்களோட பெருசா ஒண்ணும் முண்டாதீங்க. ஏதாவது நீங்க வீடியோவை மட்டும் எடுங்க.
ம்
அதுக்கு ஏதாவது அவங்க வந்து அப்படி இப்படின்னாங்கன்னா அதுக்கு இடம் கொடுக்காதீங்க, எங்களுக்கு கால் பண்ணுங்க, வீடியோ மட்டும் எடுங்க, அது மட்டும் போதும்.
இப்போ நாலு பேருக்குள்ள என்ன புள்ளியல் போகணும் சரியா?
அது சரி.
போகக்குள்ள இப்போ என்ன இந்த அறைக்க கூப்பிட்ட உங்களோட விட்ட பொலிசி வந்தேன்.
ஆ.
இப்போ நீங்கள் வடிக்கியல் விற்கியல் ரெண்டு பேரும் ஊர்ச்சனம் பொருளாக சொல்லும் சரியா?
ம், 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 ம். <laughs> அது சரி, உண்மைதான் உண்மைதான்.
நம்ம செய்யாத நம்மளுக்கு அது தண்டனை.
சும்மா நாங்க சும்மா அது நல்ல பிசினஸ் போல என்ன, நல்ல வருமானம் இருக்குன்னு
நம்ம அது நீ அவன் செய்கிற அவன் செய்கிறவன் அவனுக்கு வருமானம் இருக்கின்றான் செய்கிறான்.
நம்ம ரெண்டு பேரும் ஒன்று செய்வோம் அப்படி.
என்ன அவன் செய்ய நான் சொல்லி தந்தேன் என்ன
<laughs>
உடனே கொண்டு வாங்க, உடனே கொண்டு போவாங்க.
ஆ, எவ்வளவு லாபம் எடுக்கலாம் செஞ்சா?
அது சரியான எனக்கு தான் அதுகள் இந்த களவு வேலைகளுக்கெல்லாம் ஒன்றும் அதுகளுக்கு கூப்பிடாங்க.
ஆ ஆ சரி, வடிசாராயம் செய்ய விருப்பம் இல்லைன்னா வேற என்ன பண்ணுவோம்?
ஏ இந்த இருக்கிற அளவுக்கு புல்லு கொத்த கூலிக்கு போக மாட்டேன் கூப்பிடுங்க வருவேன், அதை செய்வேன்.
ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. ஆ, இல்ல ஈஸியான வழி அதுதானப்பா. ஏதாவது கஞ்சா விக்கிறது, இல்லாட்டி வந்து இந்த வடிசாராயம், இல்லாட்டி ஏதாவது களவு எடுக்கிறது.
என்னண்ணா கஞ்ச கஞ்ச கேஜி எல்லாம் போயிட்டு நம்ம ஜெயிலில் இருந்துட்டு வந்த அப்புறம் எப்படி என்ன நமக்கு மதிப்பு, நம்மளோட பிள்ளைகளுக்கு எப்படி மதிப்பு?
என்னத்தை இப்ப இந்த உலகத்துல மதிப்பு மரியாதையை பார்த்தா வேலைக்காகாது. காசுதான் முக்கியம், வருமானம் தான் முக்கியம்.
கஷ்டப்பட நானே சாப்பிடுவேன். ஆனால் இந்த நிலைமை பாருங்க, இங்க பாருங்க, இவ்வளோ தண்ணி இதுல இவ்வளோ கஷ்டத்துல இருக்கேன்.
ஆ ஆ உங்களை பார்த்தா பெட்டிஸ்டா மாதிரி இருக்கப்பா. அந்த அமெரிக்கால ஒரு குத்து சண்டை நடக்கும், அந்த குத்து சண்டையில இருக்கிற அந்த பெட்டிஸ்டா மாதிரி இருக்கீங்களாப்பா நீங்க.
ம்
எனக்கே பயமா இருக்கு, ஏதாவது தவறுதலா காய்ச்சா புடிச்சு தொங்க விட்டுருவீங்களோ. ஆனா இதுதான் சொர்க்கம் என்ன, சந்தோஷமா இருக்குமானே.
ம்
மழை பெஞ்சாலும் சும்மா குளிர்ல பெட்ஷீட் எல்லாம் பொத்திட்டு தூங்குனா சும்மா அப்படி இருக்குமானே.
ம் எங்க என்ன வெஜ்ஜிட்ட பத்தி தூங்குற
படுக்க வசதி கொஞ்சம் குறைய, படுக்க வசதி குறைய.
படுக்க வசதி இங்கே பாருங்க. அந்த இதுக்கு இதுக்கு மண் பேக்கை போட்டு தான் வந்திருந்த தண்ணி ஏறுறதுக்கு மேலே.
வளைச்சு வளைச்சு தண்ணி அடிக்கணும் ஊத்துப்பாடு.
ஆ
பெரிய பந்தல் அடிச்சு கொடுத்தாங்க.
ம் இந்த பாருங்க, இது அரிக்க மேலே
தகரம் மரம்.
எல்லா பக்கமும் வளைச்சு ஊத்துப்பாடு. அந்த கீழே கட்டிலுக்குள்ள பாருங்க, அந்த அதெல்லாம் தண்ணி நின்று வத்துறேன். இந்த இந்த பாருங்க, இங்க இருக்கு.
தண்ணி உள்ளுக்கு வருமா?
ம் இது ஃபுல்லாக குடிச்சிட்டு தண்ணி ஏறும்.
ஓ, இந்த மண் பேக்கை தான் போடுறோம் நாங்க வாசலுக்கு.
அப்ப என்ன?
இந்த செத்த இந்த தகரத்தால வரும் வளர்ச்சி தண்ணி உள்ள.
ஆ அப்ப சமையல் நீங்க தான்.
ம்
ஏதாவது வீட்டை வீட்டை ஏதாவது சண்டைகள் வந்தா இப்ப வீட்டை உள்ள மனுஷிமாரெல்லாம் என்ன செய்யறதுண்டா, உப்புகளை கொஞ்சம் கூடுதலா தூவி விடுறது தானே. இப்ப அண்ணா வந்து தொழில் பாடு சரியில்லைண்டா ஏதாவது உப்பு சீனி பிளேண்டி ஒண்ணு கொடுக்கறதுண்டா வந்து சீனியை போடாம கொடுக்கறது. இப்படி இந்த சின்ன சின்ன பிரச்சனைனாலதான் பிரச்சனை வருது. இப்ப நிறைய இடங்கள்ல பாக்குறோம் குடும்பங்கள்லாம் வந்து பிரிஞ்சு போகுது.
ம்
நீங்க இப்ப எத்தனை வருஷமா வாழ்றீங்க?
பதினாலு இந்த பொடியனுக்கு இந்த இந்த தை மாதம் இந்த மேலே இந்த இடம் பதினேழு வயசு அவளுக்கு ஆளுக்கு.
அப்ப ஒரு இருபது வருஷம் மட்டும் வைப்போமா?
ம்
இருபது வருஷமா நீங்க வாழ்றேன்னு சொல்றீங்க. பிரியாம இன்றைக்கு வரைக்கும் எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் துன்பமா இருந்தாலும் சேர்ந்து வாழ்றீங்க தானே.
ம்
ஆனா இன்றைக்கு கல்யாணம் கட்டுற சின்ன சின்னாக்கள்லாம் அஞ்சு மாசம் மூன்று மாசத்தோட எல்லாம் பிரிஞ்சு போறாங்க.
ம் ஆமாம். ஓ ஓ
அப்ப என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க? நீங்க பிரியாம வாழ்றதுக்கான காரணம் என்ன?
எப்படி சேர்ந்து வாழ்றீங்க இந்த இருபது வருஷமா? சின்ன சின்ன வாண்டுகள்லாம் கட்டி போட்டு பிரியுதுகளே, அது பார்க்க கவலையா இருக்கப்பா. சின்ன சின்ன வயசுல கல்யாணம் கட்டி பிரிஞ்சு போகுதுகள்.
ம்.
பெரிய இடத்துக்கான வாழ்க்கை என்றால் அந்த வாழ்க்கை தொடர்த்தே இல்லையா என்ன?
அதுதான். அப்ப அது சொல்லுங்களேன், சொன்னாதான் தெரியும்.
என்ன கஷ்டம்ன்றாலும் நம்ம எடுத்த வாழ்க்கை தான் பெருசானது, நம்ம இருக்கத்தான் வேணும்.
இப்ப நிறைய சண்டைகள்லாம் வந்திருக்கும் தானே, அதுல எல்லாம் பிரிஞ்சு போகாம தாக்கு பிடிச்சு நிக்கிறீங்க தானே.
ஓ.
அப்ப நீங்க இந்த பாக்குற சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லணும், காசு இருக்கு, நல்ல வசதி இருக்கு, ஆனா சின்ன சின்ன வயசுல கல்யாணம் கட்டுறாங்க, ஆனா மூன்று மாசத்தோட பிரியுதுகள்.
ஓ. ம். ஓ. ம்.
இப்ப அதே அம்மா அப்பாக்கள் வந்து ஏதாவது அட்வைஸ் பண்ண போனா ஓப்பனா சொல்லணும்டா, மூடிட்டு போங்கள பாண்டு இந்த மாதிரிக்கு தான் சொல்லுதுங்க.
ம். ஓ.
இருபது வருஷமா சேர்ந்து வாழ்றீங்கன்றது பெரிய சாதனையே இப்ப. அது பெரிய சாதனை அது இலங்கையில.
வேற கதைப்பார்.
வாழ்க்கையெல்லாம் நமக்கு வேணும். நம்ம பொதுமான வாழணும்.
அது சரி, உண்மைதான், அது சரி. அது என்னது சமைக்கிறது இதுல?
இதை காட்டு.
ஓ, இதுக்குள்ளான் சமைச்சேன் நாங்க.
ரெண்ட கடவுளே,
தண்ணி தானே அண்ணா இப்ப
என்ன இது?
அதுக்கு இப்ப இதுக்குள்ள சமைக்கலாம் நாங்களுக்கு.
ரெண்ட சாமி, இதா கிச்சன்.
ஓ,
போங்க, ஐயோ போங்க பாப்போம். சி, என்ன வாழ்க்கடாப்பா இது. இதுக்குள்ள என்னண்டப்பா சமைக்கலும்? நாய் வேற நிக்குது.
இதுக்காக சமைச்ச நாங்க. இப்ப தண்ணி வேற அங்க போயிட்டோம்.
கடவுள் மேல ஒரு கோபமும் இல்லையா? ஆ,
என்னண்ணா செய்யற?
கடிக்குமா நாய்? இல்லையே,
ஆ?
வாங்க வெளியே போ, நாய் கடிச்சு விட்டுச்சுண்டா. அக்காக்கு எத்தனை வயசு?
முப்பத்தொன்பது.
முப்பத்தொன்பது தானே? பார்த்தா முப்பத்தொன்பது மாதிரி இல்லையே, இருபது இருபத்தஞ்சு வயசு ஆள் மாதிரி தானே இருக்கீங்க. வெக்கப்படுறீங்களானே? ஆ, வெக்கப்பட்டாலும் அழகா தானே இருக்கீங்க.
சேர்த்து எங்களுக்கு தந்தா
என்ன ஜோசிக்கீங்க? வெக்கமான கதைக்கு? ஆ,
பெருசா கதைக்க மாட்டேன் நாக்களோட.
பெருசா கதைக்க மாட்டீங்களா?
ம்.
அப்ப கொஞ்சமா கதைங்க. ஆ, இவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையா இருந்தாலும் இதை பார்க்கும்போது உண்மையான முஸ்பாத்தியா காய்ச்சாலும் எனக்கே பயங்கர கஷ்டமா இருக்குடாப்பா இது.
ம்.
ஆனா எப்படி இப்படி சிரிச்சு கொண்டிருக்கீங்க? ஆ, இந்த மாதிரியான சூழ்நிலையில இருந்தா நான் வேற ஆக்களா இருந்தா என்ன செய்வாங்க? தூக்கி எறிஞ்சு போட்டு போயிருங்களப்பா.
போய் என்ன செய்யறேன்? நம்ம பாரத்தான்னு வைக்கத்தாம.
இந்த அம்மா அந்த அக்கா கதைக்கிறதுக்கு வெக்கப்படுறாங்க பாருங்க. இப்ப நான் காட்டினேன், இதுதான் இவங்களோட வீடு.
இதுதான் இவங்களோட குசினி. அப்ப யோசிச்சு பாருங்க, எப்படி இதுல சமைக்கிறாங்க, எப்படி வாழ்றாங்க அப்படின்னு. எத்தனையோ பேர் நம்மளும் வீடியோ எடுக்கிறோம், கஷ்டம் கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையான கஷ்டம் எங்கன்னு பாத்தீங்கன்னா இது போல குடும்பங்கள் தான். இப்ப கணவர் இருக்குதான், இல்லைன்னு சொல்லல, அதே மாதிரி பிள்ளைகளும் இருக்காங்க தான். ஆனாலும் இவங்களுக்கு வந்து அரிசி சாமானும் அதுவும் இதுவோ தேவையில்லை. ஒரு ஒழுங்கான வீடு இல்லை. நம்ம ஒரு ஒழுங்கான வீடு தான் அவங்களுக்கு தேவை.
போகணும்.
அரசாங்கத்தால ஏன் இவங்களுக்கு கட்டித்தர இல்லை?
அது அவங்க கேட்கணும்.
நீங்க கேட்டதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காங்க? அப்ப உங்களுக்கு வேற ஏன் பெருசா அந்த அரசாங்கத்தால வீட்டு திட்ட வீடு கட்டி கொடுக்குறவங்க தானே, அதையும் ஒண்ணும் கட்டி தரல. நீங்க கேட்டிருக்கீங்களா?
அவங்க கேட்டுந்தாரல்ல
கேட்டும் தர இல்லை.
இப்போ நம்ம ஒரு வீடு கட்டுறோன்னு சொன்னாலும் நம்ம கொண்டு வர தொழிலில் மிச்சம் பிடிச்சி கட்ட இயலாது. இந்த இதில் வந்து நான் இப்போ ஆறு வருஷமாக இதில் வந்திருக்கேன்.
ஆறு வருஷமா தான் இந்த வீட்டுல இருக்கிறீங்க.
ம் ம் இதே நிலைமையெல்லாம் இல்லை,
அரசாங்கத்தால உங்களுக்கு ஒரு வீட்டு திட்ட வீடு ஏன் தர இல்லை?
தர இல்லை, இந்த வாரங்களும் தரையும் இல்லை.
ம்.
ஒரு தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு பைப்பு, அடி பைப்பு கூட கட்டுறதுக்கு கூட வரல. இதுக்குள்ள தண்ணிக்கு அந்த வீட்டுக்கு போகிறேன்.
இப்ப தண்ணிக்கு என்ன செய்யற நீங்க? இன்னொரு வீட்டுக்கு போறீங்க, தண்ணி வசதியும் இல்லை.
ம் இல்லை, எனக்கு தண்ணி வசதி இல்லாட்டியும் தண்ணி வசதி நான் எங்கே கடன்பட்டனாலும் செய்கிறேன்.
ம்
எனக்கு ஒரு வீடு வசதி கட்டாயமாக வேணும்.
ம் ம். இப்ப நீங்க எப்படியோ உழைச்சி சாப்பிட்டு கொள்வீங்க.
ம் சாப்பிட்டு கொள்வோம்.
ஆனா தங்குறதுக்கு தூங்குறதுக்கு ஒரு நிம்மதியா தூங்குறதுக்கு ஒரு வீடு ஒன்று இல்லை.
ம் வீடு வீடு வேணும்.
இதான் பிரச்சனை. அரசாங்கத்தால தர்றதுக்கான சந்தர்ப்பம் ஏதாவது இருக்கா?
எங்கே வேணாலும் உங்களுக்கு அந்த ஒரு லட்சம் வீடு வந்திருக்கேன்.
தரமாட்டாங்க. வாரண்டா தந்துருப்பாங்க. இந்த வீடு அழிஞ்சபடியும் தரமாட்டாங்க.
தந்திருப்பாங்க. ம் ம் ம்.
இந்த ஒரு ஒரு அரசாங்கங்கள் வந்து போட்டு கேட்குற எனக்கு இந்த கஷ்டம் இந்த நிலைமை எனக்கு செய்திருவோம் செய்திரும்.
ஓகே, அண்டைக்கு மட்டும்.
அந்த அண்டையோட அவ்வளவுதான், அண்டைக்கு மட்டும்தான். ஆ சரி, இந்த செய்தரோம். இந்த முதல் இது உங்களுக்கு தான்.
<laughs>
இனி நம்ம ஒரு பத்து பதினஞ்சு பேர்கிட்ட சொல்லிக்கிள்ளி அவங்கள எடுத்து கொண்டு அந்த போட்டை போட்டு பாருங்க, அந்த அவ்வளவுதான் இந்த போட்டு இருக்கு. அப்படி வருவாங்க போவாங்க, போட் மட்டும் மாதிரியா எடுப்பாங்களா அரசாங்கம்?
ம் ம்.
இது நம்மளோட கஷ்டத்தை செய்ய மாட்டாங்க.
<laughs>
நீங்களே வந்து நீங்கள் பார்க்குறது தானே. ம் என்ன நிலைமை இருக்கோம், எப்படி கஷ்டத்தில் இருக்கமுண்டு.
வடிவா பாருங்க, இது எந்த வாகரைக்குள்ள வருதுன்னு. இது வாகரையா கதிரவெளிக்குள்ள வருதா?
ஓ கதிரவழி அம்மந்திராளி.
கதிரவெளிக்குள்ள வருது. இதுக்கு பொறுப்பான ஜிஎஸ், அப்புறம் இதுக்கு பொறுப்பான அரசியல்வாதி, பாராளுமன்ற உறுப்பினர்கள், இதுக்கு பொறுப்பானவங்க, இந்த பிரதேசத்துக்கு பொறுப்பானவங்க பாருங்க.
ம் ம்
இவங்கட இப்ப நான் வந்து சந்திச்சதுல இவங்க சொல்றதை வச்சுதான் நான் கதைக்கிறேன். அதுக்கு பின்னுக்கு இருக்கிற உண்மை இதுகெல்லாம் எனக்கு தெரியாது.
ம்
நீங்க சொல்றதை நம்பி கதைக்கிறேன். என்னண்டா ஒரு ஒழுங்கான வீடு இல்லை.
வீடு இல்லை.
அப்ப நீங்க எல்லாம் என்னத்துக்கு அதிகாரத்துல இருக்கிறீங்க? இவங்களுக்கு ஒரு ஒழுங்கான வீடை கட்டி மு கட்டி கொடுக்க முடியல, அதை எடுத்து கொடுக்க முடியல அப்படின்னா ஒரு தண்ணி வசதி இல்லை.
ம் ம்
அப்பெல்லாம் நீங்க என்னத்துக்கு இருக்கிறீங்க? கட்டாயம் இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதுல கவனம் செலுத்துங்க. அதே போல எங்க மூலம் நாங்க என்ன முயற்சி எடுக்க முடியுமோ, இவங்களுக்கு வீடுகள் எதுவும் கட்டித்தர முடியுமா, தண்ணி வசதியை செஞ்சு தர முடியுமா, அந்த முயற்சியை நாங்க எடுப்போம். கட்டாயம் நாங்க செஞ்சு கொடுக்கறது வந்து அடுத்த பட்சம். கட்டாயம் அரசாங்கத்துல இருக்கிற நீங்க தான் செஞ்சு கொடுக்கணும்.
செய்து தரணும்.
அதுதான் முக்கியம். ஏன்னா நாங்க செஞ்சு கொடுக்கறதெல்லாம் வந்து உதவி சார்ந்தது, ஒரு வெளிநாட்டு மக்கள்ற காசு சார்ந்துதான் இது வருது.
ம் வருது.
ஆனா உண்மையா யார் செய்யணும்?
அரசாங்கம்.
அரசாங்கம் செய்யணும்.
ஜிஎஸ் நீங்க அதை முயற்சி செய்யணும். பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்துல கதைக்கணும், வீட்டு திட்டங்கள் எடுத்து கொடுக்கணும். இருக்கிறவனுக்கு காசு இருக்கிறவனுக்கே, வீடு இருக்கிறவனுக்கே, இருக்கிறவனுக்கே கொண்டு போய் கொண்டு போய் கொட்டக்கூடாது.
கொண்டு அப்படித்தான் கொடுக்குறோம், அப்படித்தான் கொடுக்கணும்.
இல்லாதவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கணும். இல்லாதவனுக்கு கொடுக்கறது தான் ஒரு நீதி, ஒரு நேர்மை.
ம்
இதை என்னடாண்டா கூடுதலா எங்கள்கிட்ட எல்லாருமே சொல்றது என்னடா வந்து ஆக்கள் பாக்குறது, இருக்கிறவனுக்கு பொய்யான பதிவுகளை பதிகிறது, இப்படியான நிறைய குற்றச்சாட்டு வந்து கொண்டே இருக்கு.
ம் பதிகிறது.
சரியான ஆதாரத்தோட எங்களுக்கு யாராவது இதை தந்தனீங்க அப்படியா இருந்துச்சுன்னா சட்ட ரீதியாக அவங்களுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அந்த நடவடிக்கையை நாங்க எடுப்போம். உங்களை சந்திச்சதுல ரொம்ப நன்றியப்பா. என்ன செஞ்சு தர முடியுமோ நாங்க செஞ்சு தருவோமா.
ம் சரிம்மா. ஆ சரிம்மா, சரி, நன்றி நன்றி.
நன்றியா.